Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காரல் மீன் வந்து அவியல் தான் வந்து பண்ண போகிறோம். அவியலுங்கும் போது இதில் வந்து தேங்காய் எதுவுமே வந்து போடாமல் தான் பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாகவே இந்த மீன் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டான ஒரு மீன். இது நார்மலாக பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பெற்று இருக்கவங்க அந்த மீன் வந்து சாப்பிடும்போது பால் வந்து நல்லா ஊறும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மீனில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா முட்டை இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 மீன் அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அடுப்பில் வந்து ஃபஸ்ட்டு வைக்க வேண்டாம். நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அதில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து புளி தண்ணி தான் எடுத்திருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி. இந்த காஷ்மீரி வத்தல் பொடி கலருக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மல் வத்தல் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக அதுவும் ஆட் பண்ணிவிட்டு, அப்புறம் மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்து உப்பு போட்டுடலாம். உப்பும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, அது வந்து தண்ணியில் கொஞ்சம் வெந்தால் தான் நல்லா வந்து அந்த மீன் அந்த பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம மீனே வந்து இதிலே வந்து போட்டுடலாம். கூடவே 2 பச்சை மிளகா, மீன் எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால தான் இப்போ வந்து அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சு வேக வச்சு எடுக்கலாம். யூஸ்வலாக பார்த்திங்கன்னா எல்லா அவியலுமே ஒரே சேம் மசாலா தான் வரும். ஆனால் வந்து மீனோட நம்ம போடுற மீனை பொறுத்து தான் அதோட டேஸ்ட் வந்து மாறும். இப்போ மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துடுங்க. அப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் லாஸ்ட்டாக வந்து ஊற்றிடுங்க. லாஸ்ட்டாக ஊற்றும் போது அந்த மணம் நல்லாயிருக்கும், அதுக்காக. இப்போ அவியல் வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.